முருகப்பெருமானின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் 7/7/2025 திங்கட்கிழமையான இன்று காலை 6:30 மணியளவில் மகா கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தையொட்டி தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்து பக்தர்கள் திருச்செந்தூரில் லட்சக்கணக்கில் குவிந்தனர். முன்னதாக கடந்த ஜூன் 26ஆம் தேதி கணபதி பூஜையுடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது. கோவிலில் ஜூலை 1ஆம் தேதி மாலை யாகசாலை பூஜைகள் துவங்கின. ராஜகோபுரத்தின் கீழ் அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட யாகசாலையில் 71 ஓமகுண்டங்கள் அமைத்து 700 கும்பங்கள் வைக்கப்பட்டு 96 மூலிகைகள் இடப்பட்டு பிச்சை சிவாச்சாரியார் தலைமையில் பூஜைகள் நடைபெற்றன. அதே நேரத்தில் சண்முகர், ஜெயந்திநாதர், வள்ளி தெய்வானை, குமரவிடங்க பெருமாள், நடராஜர் மற்றும் உள்வெளி பரிவாரமூர்த்தி சுவாமிகளுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் சிருங்கேரி ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ விதுசேகர பாரதி சன்னிதானம் மற்றும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேகத்தை காண பக்தர்கள் கடற்கரை வரை மட்டுமே அனுமதிக்கப்பட்டனர். கோவிலுக்குள் நேற்று மதியம் 12 மணிக்கு பின் பக்தர்கள் அனுமதிக்கப்படவில்லை. கும்பாபிஷேகம் முடிந்ததும் பக்தர்கள் மீது 20 ட்ரோன்கள் கொண்டு புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவை கோவில் வளாகத்திலும் கோவிலை ஒட்டி கடற்கரையிலும் திரண்டிருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசித்தனர். விழாவில் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற பக்தர்களின் கோஷம் விண்ணை பிளந்தது. கோவில் வளாகத்தில் 6100 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். pen tv Tamil சேனலுக்காக திருச்செந்தூரில் இருந்து சிறப்பு செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.
பிரியனுக்கு, சண்முகனுக்கு, தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு, சீரலைவாய் கந்தனுக்கு, குன்றத்தூர் குமரனுக்கு, கள்ளக்கோட்டை முருகனுக்கு, சிறுவாபுரி கந்தனுக்கு, கந்தக்கோட்டத்து தெய்வத்துக்கு, வடபழனி வள்ளலுக்கு, மருதமலை ஆண்டவனுக்கு, சோலைமலை அழகனுக்கு, எட்டுக்குடி வேலனுக்கு, சிக்கல் சிங்காரநாதனுக்கு, வயலூர் முருகனுக்கு, திருப்போரூர் முருகனுக்கு, ஓதிமலை நாதனுக்கு, தோரணமலை நாதனுக்கு, விராலிமலை மூர்த்திக்கு, குமரக்கோட்டம் கந்தனுக்கு, மயிலம் முருகனுக்கு, என் கண் முருகனுக்கு, சென்னிமலை நாதனுக்கு, குமரபணியனுக்கு, ரத்னகிரி பாலமுருகனுக்கு, கதிர்காம கந்தனுக்கு, நல்லூர் கந்தனுக்கு, செல்வச்சன்னதி ஆண்டவனுக்கு, மாவை கந்தனுக்கு, பத்துமலை ஆண்டவனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, குமரனுக்கு, வேலனுக்கு, இடும்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு.
தண்டபாணி தெய்வத்துக்கு, சுப்பிரமணியனுக்கு, சுவாமிநாத மூர்த்திக்கு, தகப்பன் சுவாமிக்கு, குகனுக்கு, முத்துக்குமரனுக்கு, குமரகுருவுக்கு, பரமகுருவுக்கு, ஆறுமுகனுக்கு, சரவணனுக்கு, சிவசுப்பிரமணியனுக்கு, விசாகனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, குமார சுவாமிக்கு, பழனி பால தண்டாயுதபாணிக்கு, குழந்தை வேலப்பனுக்கு, ஞான பண்டாரத்திற்கு, வேலாயுத சுவாமிக்கு, அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
இதோ மூலஸ்தான விமானத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது.
அரோகரா அரோகரா அரகரோகரா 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 அரோகரா
அரோகரா அரகரோகரா.
திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா.
திருச்செந்தூர் முருகனுக்கு
நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. நம்மை தெய்வத்துக்கு அரகரோகரா.
வாழ வைக்கும்
பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா.
பழனிமலை முருகனுக்கு
அரகரோகரா. அங்கே உள்ள முருகனுக்கு அரகரோகரா.
முருகனுக்கு அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா. ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா.
ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அரோகரா ரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம் தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
சக்தி வடிவேலனுக்கு அரகரோகரா.
தீபாராதனை காட்டப்படுது.
சக்தி வடி
தீபாராதனை காட்டப்படுகிறது. மூலவர் விமானத்திலே தீபாராதனை காட்டப்படுகிறது. மூலவர் விமானத்திலே தீபாராதனை காட்டப்படுகிறது. பக்த கோடி பெருமக்கள் எல்லாரும் அந்த தீபாராதனையை இருந்த இடத்திலே இருந்தே தொட்டு உச்சிக்கணும்.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
அரோகரா
சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
அரோகரா
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
அரோகரா
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேங்கையாகி நின்றவர்க்கு அரகரோகரா.
வேங்கையாகி நின்றவர்க்கு அரகரோகரா.
அரோகரா
அரோகரா
அரோகர அரகரோகரா. அரோகர அரோகர அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகர அரோகர அரகரோகரா.
அரோகரா
பரமசிவன் பாலனுக்கு அரகரோகரா.
பரம சிவபாலனுக்கு அரகரோகரா.
பன்னிருகை கொண்டவர்க்கு அரகரோகரா.
பன்னிரு கை கொண்டவர்க்கு அரகரோகரா.
அரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவரிசை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
சங்கடங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
நம் சங்கடங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா
அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரகரோகரா அரகரோகரா.
அரகரோகரா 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 அரகரோகரா.
முருகாயன உனை ஓதும் தவத்தினரே மூதுலகில் அணுகாத செல்வமடைவரே. வியாதியடைந்து நையா ஒரு காலமும் துன்பம் எய்தா பரகதி உற்றிடுவரு. ஒரு காலம் நாடி புகா சமராபுரி புண்ணியமே. ஏ முத்து குமாரனடி அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா அம்மா முந்தை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முந்தை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. வடிவேலை கை கொண்டு வருவான் முருகன், வடிவேலை கை கொண்டு வருவான் முருகன், வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. கோழி கொடி கொண்டு வருவான் குமரன், கொடிய வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. வண்ணமயில் மீதிலே வருவான் முருகன், வண்ணமயில் மீதிலே வருவான் முருகன், கண்ணமருகத்தான் கையை பிடித்தான் முத்து குமாரனடி அம்மா. கைவிட்டு விடுவாயோ என்னை முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகா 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 வருவாய் மயில் மீதினிலே, வருவாய் மயில் மீதினிலே, வடிவேலுடனே வருவாய், வருவாய் மயில் மீதினிலே, வடிவே வருவாய், தருவாய் குணமும் பயனும் அமர
வாயிலமும் பயமும் அமல
சமராதிபனே சரணம் சரணம் முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா.
பாடும் பரிவேலணி சேவலன பாடும்
பாடும் பணியே பணியாயருள்வ தேடும் கரியமாமுகனை தெருவில் தாடும் தனியானை சகோதரனே
தேடும் உளதாயுளதாய்
மதுவாய் மலராய் அணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
சார், அந்த மைக் ஆன் பண்ணிருக்கேன். மைக் ஆன் பண்ணி கொடுங்க. மேல் தளத்துல இருக்கிறவங்க காவல்துறை அன்பர்களினுடைய வழிகாட்டுதல் படி எந்த பக்கமாக செல்லணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்களோ அந்த பக்கத்திற்கு செல்லுமாறு உங்கள் அனைவரையும் காவல்துறையின் சார்பாக அன்போடு கேட்டு மகிழ்கின்றோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா.
மேல் தளத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனிச்சுக்கங்க. இந்த தளத்திலிருந்து எந்த பக்கமா வெளியேறணும் அப்படின்னு காவல்துறை நமக்கு வழிகாட்டுகிறார்களோ அந்த வழியாக கிழக்கு ராஜகோபுரம் வழியாக அனைவரும் வெளியேறும்படி காவல்துறை அன்பர்களினுடைய அன்பான வேண்டுகோள். பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரும் வேண்டி மகிழ்கின்றோம். எல்லாருக்கும் வெளியேறுகிற வழியாக கிழக்கு ராஜகோபுர பகுதி தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் கிழக்கு ராஜகோபுரத்தின் வழியாக வெளியேற வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி மகிழ்கின்றோம்.
இந்த மைக் ஆன் பண்ணுங்கப்பா. அனைவரும் கிழக்கு ராஜகோபுரம் வழியாக வெளியேறுமாறு உங்கள் அனைவரையும் காவல்துறையின் சார்பாக கேட்டு மகிழ்கின்றோம்.
இங்க மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பின்னாடி ஈஸ்டர்ன் சைடு வழி இருக்கு, 4 வழி இருக்கு, இறங்கலாம். இங்க இந்த கிரௌட் அப்படியே கொஞ்சம் பின்னாடி போயிட்டே இருங்க ப்ளீஸ். போத் சைட்ஸ் இருக்கிறவங்க பின்னாடி கீழே போகலாம், பின்னாடி உங்களுக்கு இருக்கு. ஈஸ்டர்ன் சைடு பின்னாடி வழி இருக்கு, அந்த சைடு இறங்குங்க. இங்க பின்னாடி வழி இருக்கு, பின்னாடி போலாம்.
அனைவரும் கிழக்கு கோபுரம் வழியாக 4 எக்ஸிட் வழி இருக்கு. கிழக்கு கோபுரம் வழியா கிழக்கு பிரகாரத்தில் 4 இறங்குற வழி இருக்கு. அது வழியா ஒன் பை ஒன்னா மெதுவா இறங்குங்க. கிழக்கு கோபுரத்தில் 4 இறங்குற வழி இருக்கு, ஒன் பை ஒன்னா இறங்குங்க. கிழக்கு பிரகாரத்தில் இறங்குறதுக்கு 4 வழி இருக்கு, அது வழியா இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கிழக்கு பிரகாரத்தில் இறங்குவதற்குன்னு 4 வழி இருக்கு, அந்த வழியா இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கிழக்கு கோபுரம் வழியாக இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கிழக்கு கோபுரத்தில் கிழக்கு பிரகாரத்தில் 4 வழி இருக்கு இறங்குறதுக்கு, அது வழியா இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.